தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிற அனுபவம். தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரணமே என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர் 1:8 சொல்லுது,
பரிசுத்த ஆவி உங்களுக்கு வருகிற போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகிற போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும்
நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும்
பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆ.
The first thing why the Spirit of God given to us, நமக்கு பரிசுத்த ஆவியானவர் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு ரொம்ப தெளிவா சொல்றது, நீங்கள் பலனடைந்து.
ஆமென்.
So we are weaker. நம்ம ரொம்ப வீக்கா இருக்கிறோம்ல. நமக்குள்ள அநேக காரியங்களை செய்வதற்கு ஏற்ற அந்த பலன் இல்ல. அதுவும் தேவனுடைய காரியங்களை செய்வதற்கு மாம்ச பலத்தினால் கூடவே கூடாது. நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம் அப்படின்னா, ஊழியங்கள்லயும் சரி அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய காரியங்களை நம்ம எப்படி நகர்த்திட்டு போறோம் அப்படின்னா, நம்முடைய சுயத்துல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம செய்யறோம். நம்ம சுயத்துல நிறைய விஷயங்களை செய்யறோம். ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறதற்கு, ஆவியானவரினால் நடத்தப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரியம் இருக்குல்ல. ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரீசனா தேவன் சொல்லுகிற விஷயம், ஆண்டவராக இயேசுவே சொல்லுகிற விஷயம், நீங்கள் பலப்படுவதற்காக. பலப்படுவதற்காக. எதுல நான் பலன் இல்லாம இருக்கிறேன், எதுல நான் பலப்படணும்? பேதுரு எடுத்துக்கோங்க. 3 முறை இயேசுவை மறுதலித்தவன், இயேசுவை திட்டவும் சபிக்கவும் தொடங்கின பேதுரு. இயேசப்பா தரிசனமானதற்கு பிறகு அவனுக்கு அது மூணாவது தரிசனம். யோவான் 21ல அவனுக்கு மூணாவது தரிசனம்.
ஏசப்பா தரிசனமானதுக்கு பிறகும் அப்போஸ்தலர்களெல்லாம் கூட்டிட்டு இனிமேல் நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, நமக்குன்னு துணையா இருந்தவரும் போயிட்டாரு, நம்ம சாப்பாட்டுக்கு வழியை பார்க்கணும் அப்படின்னு மீண்டும் படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க சென்ற பலனில்லாத பேதுரு. ஒரு மனுஷனுக்கு நாம நினைக்கலாம் பேதுரு பிரதான அப்போஸ்தலன், ஆனா அந்த பிரதான அப்போஸ்தலன் எந்த அளவுக்கு பலவீனனா இருந்தா அப்படின்னா, ஆண்டவராக இயேசுவ உம்மை சாவிலும் பின்பற்றி வருகிறேன்னு சொன்னவன் இப்போ 3 முறை மறுதலிக்கிறான். அதன் பிறகு ஆண்டவர் உயிரோடு எழுந்து அவனுக்கு தரிசனமானதற்கு பிறகு கூட தன்னுடைய வாழ்க்கையை குறித்த ஒரு நிச்சயம் இல்லாதவனா இருந்தான். பலன் இல்ல, நோ ஸ்ட்ரென்த். கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள நாம வளரணும் அப்படின்னா, கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம நிலைக்கணும் அப்படின்னா, நமக்கு கண்டிப்பாகவே பரிசுத்த ஆவியானவருடைய பலன் தேவை. பரிசுத்த ஆவியானவருடைய பலன் இல்ல அப்படின்னா நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையோ அல்லது ஊழியத்தின் பாதைகளிலோ நாம ஒரு சிறந்த ஒரு இடத்தையோ அல்லது தேவ சித்தத்தையோ நிறைவேற்றி முடிக்க முடியாது. Without Holy Ghost we can't. நம்மளால முடியாது. பரிசுத்த ஆவியானவர் இல்ல அப்படின்னா நம்மால இந்த விஷயங்களை செய்ய முடியாது. சோ ஆவியில் பலன் அடைகிறதுக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். முதல்ல நமக்குரிய பலன். இதே பேதுரு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3வது அதிகாரத்துல, 2வது அதிகாரத்துல அவனுக்கு ஆவியானவருடைய பலன் கிடைக்குது. 3வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவன் என்ன செய்யறான் அப்படின்னா அறிக்கை பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3வது அதிகாரத்துல நீங்கள் ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள்.
கொலை செய்தீர்கள்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து படிங்க.
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்புக் கொடுத்தீர்கள். பிலாத்து அவர் விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலை பாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள்.
ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அதற்கு
அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார்.
அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார்.
அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம்.
அன்னைக்கு இயேசுவ பிடித்து கொண்டு போகும் பொழுது அந்த ஆசாரியனுடைய அரண்மனையின் முற்றத்துல இவனும் அவனோடு இருந்தான் என்கின்ற ஒரு வார்த்தையை கேட்ட பொழுது, இல்ல இல்ல நான் அவரோடு இல்லை என்று மறுதலித்த அதே பேதுரு இன்றைக்கு இயேசு அந்த இடத்துல இல்ல, ஆனா இயேசுவை குறித்ததான பலமான சாட்சியை சொல்லுவதற்கு ஆவியானவர் அவனை பலப்படுத்தினார். ஆவியின் பலத்தினாலே ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள். ஆவியானவர் கொடுக்கிற பலன், ஆத்தும பலன், யாருக்குமே எந்த ஒரு பயமுமே வராது. தைரியம், the braveness. முதல் சர்வாதிகாரியாக, முதல் பேரரசராக அறியப்படுகிற பாபிலோனிய பேரரசர் நேபுகாத்நேச்சார் ஒரு மிகப்பெரிய பொற்சிலையை பண்ணுவித்து அதை எல்லோரும் தாழ பணிந்து விழ வேண்டும் என்று, தொழுது கொள்ள வேண்டும் என்று ஒரு கட்டளையை கொடுத்த பொழுது அந்த கட்டளையை 3 இஸ்ரவேல் இளைஞர்கள் மீறுகிறார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ.